வெக்கமான ஏதாவது இருக்கா முதல்ல?
என்னைக்கு உன்னை நாடாவோட சந்தத்தோட திருட்டு முண்டை வெக்க மான சூடு சொன்ன அம்புட்டு குடிகொண்டு புதைச்சிட்டேன்டி.
அவிச்சு தின்ன அயோக்கிய பயலடி பொம்பளைய பத்தி புரணி பேசாதான் எடுபட்ட எரும மாட்டு பயல.
யாரு ஆம்பளை பத்தி நீ என்ன முதல்ல பண்ணி பேசுற?
நிப்பாட்டா முதல்ல.
நான் நிப்பாடுதான் பாக்க முடியல.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பெண்கள் இல்லாம ஆண்களுக்கு எந்த சிறப்புமே கிடையாது.
அப்படி பேசுற ஆம்பளை தான் உலகத்தின் தன்மானத்தின் சிங்கம்.
தன்மானத்தின் தலை சிங்கமே பெண்கள் நாங்க தான்.
விட்டு கொடுத்து போய் இன்னைக்கு நாசமாய் போய் உட்கார்ந்து ஆம்பளை மட்டும்தாண்டி.
எப்படி விட்டு கொடுத்து போனோம்? எப்படி விட்டு கொடுத்து போனோம்?
இன்னைக்கு ஒரு பஸ்ல ஏறிக்கிட்டா கூட நிற மாச பொம்பளை வயிற்ற தள்ளிக்கிட்டு ஏறிட்டா முதல்ல எந்திரிச்சு இறக்கப்பட்டு இடம் விடுறது ஆம்பளை மட்டும்தான் மாறுதட்டு சொல்லுவான்.
அப்படியே விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லை.
ஆமா,
ஆம்பளை விட்டு கொடுக்கலாம், நீங்க விட்டு கொடுக்கலாம், விட்டு கொடுத்து போகலாம். ஆனா பொம்பளை வாங்க புருஷா, நீங்க ரெண்டு பொம்பளை கிட்ட போயிட்டு வாங்க, நான் வாசப்பள்ள உக்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு கிடக்குறேன் அப்படின்னு சொன்னோம்னா நீ பல பொம்பளைய சோழி பார்த்துக்கிட்டு வந்துருவேன்.
நானு
விட்டு கொடுக்க முடியுமா? கவர்மெண்ட் பஸ்ல இடம் கூட விட்டு கொடுக்க மாட்டீங்களே பெண்மணிகள் அப்படிங்கிறிய. வயிறை வீங்க வச்சுட்டு வரமே, இந்த வயிறை வீங்க வைக்கிறதுக்கு யாரு? ஆம்பளை நீ தானே. அனகொண்ட மாதிரி ஆடுவாம்பே, இதை ஆடுவாம்பே, சோழியை முடிச்சு போடுற. அப்ப வீங்க வைக்கிறத நீ தானே இடத்த விட்டு கொடுக்கணும்.
நானு சும்மா இருக்கிற பாம்பை புத்துக்குள்ள வாயை விட்டு கிளப்புறது நீனு.
ஆமா,
அப்புறம் பாம்பு கொத்தி புடிச்சு ரத்தத்தை கக்கி புடிச்சுனா நீ என்னமா பெரிய அதிசயமா மாசமாற மாதிரி பேசுற?
கிளப்பி விழுத்த.
நாங்களும் மாசமா சொன்னோம், என்னமா மாசமாகறோம் மாசமாகறோம் எல்லா பொம்பளை உன்னை பேசிக்கிறீங்க. நான் கேட்கிறேன், நீ மட்டும் தான் ஓவியத்துக்கு மாசமா இருக்கிற தத்திரி முடித்த முண்டை ஏன் நல்ல பொம்பளை 3 மாசத்துல இறக்கி விட்டு போ, 1.5 மாசத்துல பிதுக்கி விடு.
ஆஹா, அப்படிலாம் பிரிக்க முடியும்.
முடியாது. ஏன்?
ஏ
நீ சுமக்கணும். நீ 10 மாசம் சுமக்கிறதுக்கு திருட்டு முண்டை, நான் 2 மாசம் பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு திண்டு ஊற வச்சுக்கணும். ஓத்தா மகளே, நீ சுமக்கிற நக்கிற அந்த காலத்துல 10 மாசம் சுமந்து பிள்ளைய பத்துக்கிட்டு மறுநாள் கடலை காட்டுக்கு மண்ணடிக்க போச்சுங்க.
எல்லா பருப்பையும்
இப்ப பொம்பளைக்கு அப்படியா இருக்கீங்க? லேசா 2 கோடு விழுந்தா போதும், செம்ப தூக்காத, படிய காலத்தை வைக்காத, இதை புடுக்காத, அதை நக்காத, அப்புறம் ஆஸ்பத்திரி பொழந்து எடுத்துக்கிட்டு டாக்டர் ஆபரேஷன் பண்ண.
எமோஷன் ஆகாதீங்க. டாக்டர் சொல்லி விட்டுருக்காங்க. அம்மா ராதா தேவி, சோளங்குடி தங்கராஜ் கிட்ட பக்குவமா பேச அவனுக்கு நெஞ்சோலி குஞ்சோலியா வரும் இருக்காங்க.
வாழ வை சரியா போயிடும்.
என்னைய பத்தி நோக்கு தெரியாம அளந்துட்டு இருக்கிற
நீ என்னைய பத்தி புரியாம இருக்க, நான் பெரிய நொப்பம் உண்ட.
ஒழுக்கம் கட்டவன ஒழுக்கமா பேசுறான்.
அதுக்கு தான் தெரியுது.
டேய் கர்மம் முடிச்சவன் முகரைய பாரு.
ஒரு பொம்பளை இவ்வளவு தூரம் பேசுறிய, ஒரு பெண்ணுன்னா முதல்ல அச்சம் மடம் நாணம் இருக்கு, புரியுதா?
ஆமா, ஒரு ஆம்பளைனா கடமை கண்ணிய கட்டுப்பாடு இருக்க.
இருக்கு.
மூணை காட்டு பாப்போம்.
மூணை காட்ட நீ கடிச்சு வைக்கிறதுக்கு
என்ன மத்துக்கு நான் கடிக்கிறேன்? ஏண்டா தானே விளையாடு ஜமானடா, ஓயாம கடிக்க சொல்றீ என்ன?
அப்புறம் என்னம்மா மூணை காட்டுங்கிற? ஒரு பொண்ணு இவ்வளவு தூரத்துக்கு அகம்பாவம் பிடிச்சு பேசினால வீடு ஒரு இதுல கூட விளங்காது, புரியுமா?
ஆமா, ஆணவம் புடிச்சு எந்த ஆம்பளை பேசுறானோ அந்த குடும்பம் மதத்திலே உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது.
நான் எல்லா பெண்களும் தப்பு சொல்ல வரல.
நான் எல்லாமே நான் தப்பு சொல்ல கிடையாது.
சரி, ஓ பெண் இருக்க நம்ம பேர் உட்காந்துருக்காங்கல்ல, ஒரு 4 பேர் தான் இருக்குது.
எங்கிட்டு? ஆமா,
இந்த 4 பேருமே இப்ப எங்கிட்டு ஓட போகுது?
சரி
இருந்த பாதி கூட காணாம போச்சு.
வருவாங்க.
இருக்கிற பெண்கள்ல யாராவது மாமியார் கூட உட்கார்ந்து நாடகம் பாக்குறாங்களா?
இல்ல
முத மாமியாரும் மருமகனும் ஒன்னா இருக்காங்களா?
இல்ல.
எந்த ஊரை பார்த்தாலும் மாமியார் சண்டை, மருமக சண்டை. ஆனா எங்கேயாவது ஒரு இடத்துல நீ மருமைன்னு மாமனார்னு அடிச்சுக்கிட்டான்னு கேள்விப்பட்டிருக்கியா? கேள்விப்பட மாட்டேன்.
ஏன்
நாங்க ஒரு சரக்கு வாங்கி ஒரு கப்புல ஊத்தி ஒன்னா குடிப்போம். திருட்டு முண்டை
அதை குடிக்கிறதுக்கு கிளை விட்டு மூத்திரத்தை வாங்கி மூணு கை முடக்கு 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 குடிக்காதே தானே.
குடிப்போம் குடிப்போம்.
எப்படி?
பொம்பளை மூத்திரத்துல மட்டும் போத ஏறுதுன்னு சொல்லட்டும், நாங்களா பாத்ரூம்லயே படுத்துக்குவோம்.
நீ சொன்னிய ஏன் வரைக்கும் 4 பெண்கள் தான் உட்கார்ந்து இருக்காங்க.
எஸ்,
மாமியாவோட உட்கார்ந்து நாடகம் பாக்குற பெண்மணிகள் கையை தூக்குங்க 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 அப்படின்னு வாதம் தள்ள வாதப்பள்ளி மாதிரி பேசிக்கிட்டு கிடக்குறிய.
இருக்கிறது 4 பேர் தான். யாரு?
ஓ வர்க்கம் 3 பேர் உட்கார்ந்துருக்காங்கல்ல, என் பொண்டாட்டிக்கு தெரியாம நான் வப்பாட்டியே வைக்கணும். இந்த சுரட்டையில பூரா கையை தூக்க சொல்றா பாப்போம்.
So sad. என்னப்பா ஏசு மாதிரி தூக்குற இறக்கிட்ட பார், கை தூக்குற உன் புருஷங்களை பார்.
சம்பாரிச்சு கொடுக்கறது ஆம்பளை, அந்த குடும்பத்தை கண்ணியமாக ஓட்டக்கூடியது யார் தெரியுமா?
சரி, யாரு?
பெண் வர்க்கம். நாங்கத்தான்.
ஒரு விஷயம் தெரியுமா ராஜசெல்வி?
என்ன
ஆம்பளை என்னைக்குமே ஆம்பளை தான். ஆனா என்னைக்கு உங்க கழுத்துல 3 நாட்டுங்கிற ஆம்பளை இந்த 3 முடிச்ச போட்டோமோ அன்னைக்கோ ஆம்பளை புள்ள நாசமா போக ஆரம்பிச்சுட்டான்.
3 முடிச்சு பேச முடியாது,
பெத்த ஆத்தா கிட்ட பேச முடியல, கூட பிறந்த அண்ணன் தம்பிட்ட பேச முடியல.
பேச முடியாது.
அவன் வந்தா பட்டுக்கிறது, இவன் வந்தா நொட்டுக்கிறது, எங்களை குடும்பத்தை பிரிச்சு நாசமா ஆக்கி இந்த முதராத்திரி எவன் கண்டுபிடிச்சானோ அவனை செருப்புட்டியே அடிக்கணும். அன்னைக்குத்தான் பொண்டாட்டி புள்ள புருஷன் மண்டைய புள்ள கழுவான்.
என்னன்னு
இந்த நம்ம ஆளு அன்னைக்குன்னு நம்ம ஆளு என்ன சொன்னாலும் தலையை ஆட்டுவான். இதுல சொல்லும், மாமா ஒரு மாசத்துல நம்ம தனி கொடுத்த போயிடணும், நாளைக்கே போக முடியாது முண்டை. ஏன் இங்க ஈண்டாத்த முண்டை இங்க ஈண்ட முடியும். இதுல வேற இந்த பொம்பளை ஒரு வசனம் வசனம் பேசிக்கிறது. அத்தான் நீங்க இல்லை என்றால் நான் உடனே செத்துருவேன், அத்தான் உடனே செத்துருவேன். எந்த பொம்பளையாவது செத்து நக்கிருக்கா? நான் கேட்கிறேன்.
இந்த எங்க எங்க கிளம்பிருச்சு பாரு.
ஒண்ணுக்கு வந்துருச்சான் வாய் வச்சு உறிஞ்சு விட்டு போ.
நான் உங்களை கேட்கிறேன் ஒரு விஷயம்.
ஒரு பெண்ணு ஒரு ஆணை பார்த்து அத்தான்னு சொல்லுது. முதல்ல இந்த அத்தானுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா ராஜசெல்வி?
என்ன அர்த்தம்?
அத்தான் அத்தான் நீ சம்பாதிக்கிற காசை புள்ள நான் புடுங்கத்தான், இதை எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் கடத்தத்தான், பொண்ணைய தனி கொடுத்துறம் கூட்டிக்கிட்டு ஓடத்தான்.
ஆமாத்தே ஆமாத்தே ஆமாத்தே.
கடைசியில ஸ்டேஷன்ல போய் படுத்துக்கிட்டு இதுக்கு சொல்றது, சார் என் புருஷன் தோட்டாத்தியா, என் சக்கிரி அத்தியா, ராத்திரி போல என் நோனி அத்தியான்றது. காலவாணி முண்டை
பேச்சு பெருச்சாடி திறமையான பேச்சு. ஏழை குண்டியனோட எடுவட்ட எரும மாட்டேன் மூதேவி அங்கிட்டு போய் நின்று மூதேவி முகரைய பாரு.
இல்ல நல்லா இருக்கான்னு பார்த்தேன்,
சைக்கிளுக்கு பெல் அடிக்கிற மாதிரி பாட்டு பழக்கம் அமுக்குறேன்.
இல்ல முந்திக்கு குறைஞ்சிருச்சு.
சொன்னீர்களே, பேசுறீர்களே பேச்சு. This is மூணு முடிச்சு. இந்த 3 not 3 not எதுக்கு?
S 3 not
3 not எதுக்கு புடுங்குறதுக்கா போடுற?
அதுக்கு
ஒத்த முடிச்சோட உன் ஜோலியை முடிக்க வேண்டியதானே. 3 முடிச்சு போடுறதுக்கு அதுக்கு 3 லட்ச ரூபா செலவு பண்ணுவேன். 45 கடா வெட்டுவேன். சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட்டு வந்து அப்படியே ஒயின் ஷாப்பே வாங்கி கொண்டாந்து குடிச்சு புட்டு குண்டியை மல்லாக்க வச்சு புட்டு இந்த பொம்பளை பிள்ளையில படுத்துற பாடு வாயில மண்ணு விழுந்துட்டு போவோம், உன் கையில கட்ட முளைக்க.
ஏ
This is முதல் ராத்திரி.
what
எவன் அந்த முதல் ராத்திரியை கண்டுபிடிச்சான்னு தெரியல. புரோட்டாவுக்கும் ஆகுவ நேரம் மாதிரி விளைஞ்சு குரங்கு கையில கிடச்ச பூமாலை மாதிரி கொதறி அனுப்பிச்சு 45 பொம்பளை பிள்ளையில வேப்பம்பழம் மாதிரி பிதுக்கி எடுக்கணும்.
அப்புறம் இவன் சொல்றேன், அத்தா என் கொலுசு அத்தை, என் தோட்டம் அத்தை, என் ஹோலி அத்தை, எல்லாத்தையும் அத்தை அத்தாங்கிறியே.
ஓ நோனி அது
கணவரை இப்படி வர்ணிக்கிறமே, பொண்டாட்டியை எவன் உருப்படியா வர்ணிக்கிற?
ஏன் நாங்க என்ன பண்ணா?
இவன் ஜோலியை பார்த்து முடிக்கிற வரையும் this is a டொங்காஸ்.
What nonsense.
அது போட்டு முடிக்கிற வரையும் வர்ணிப்பான். அஷ்டலட்சுமிம்பேன், தர்மலட்சுமிம்பேன், உன் உதட பாரு அப்படியே செரிப்பழ மாதிரி இருக்கும்பேன், உன் மூக்க பாரு அப்படியே கோவா போல மாதிரி இருக்கும்பேன், உன் கண்ணு அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும்பேன். எப்ப this is a ஜோலி. அந்த ஜோலி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆண்டி செவ்வாதத்தை பிடிச்ச முண்டை களவணி முண்டை
விரட்டி பார்த்துட்டு போற. அங்க யாரு நக்கிக்கிட்டு இருக்க?
அங்கே யாரையும் பார்த்துக்கிட்டு கிடக்குற லூசு முண்டை அப்படின்னு இந்த நாரவாய் பேசும். நல்ல வாய் நான் பேசுவேனா?
சரி பேச மாட்டேன்.
கல்லானாலும் கணவர், புல்லானாலும் புருஷன்.
புள்ளானாலும் ஆஹா
சம்பாரிச்சு கொடுக்குற முறையில முளை விட்டு அடிக்க பொன்னி அரிசி வாங்கிட்டு வா, என் குன்னி அரிசி வாங்கிட்டு வா, அரிசியை வாங்கிட்டு வந்து என் வெங்கல சட்டியில போட்டு வெள வள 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 வெள்ளை வெள்ளைய அவனுக்கு மல்லிகைப்பூ மாதிரி சோத்தை வடிச்சு இவனுக்கு 40 வகை கூட்டை வச்சு முட்டைய கடிக்காரு.
சீ கருமம். ஓன் சட்டியில அரசுனாலும் ஏய்
கோழி முட்டையை அவிச்சு இவன் வாயில தள்ளி இவனுக்கு பசுமாட்டுல கிடந்த பாலை தயிராக்கி, தயிரை மோராக்கி, மோரை வெண்ணையாக்கி இவங்களுக்கு சாப்பாடை கலந்து நீங்க வேலைக்கு போயிட்டு வாங்கன்னு நாங்க தாத்தா காமிப்போமா. இவன் திரும்ப பத்தாண்டுல இருந்துட்டு ஓட்டையை பாக்குறதுக்கு ஏறிக்கிட்டு இங்கே வருவேன். உண்மைதானே சொல்லுடா.
நாங்க அப்படிப்பட்ட ஆளா?
அப்படிப்பட்ட ஆளுதான்.
இங்க ராதா, நீ எல்லா ஆம்பளை மாதிரி நினைச்சு பேசிக்கிற, புரியுதா?
என்னடா
ஆண்கள் நானே சொக்க தங்கம்ன்ற அர்த்தம். நாங்க இன்னைக்கு பார்த்து உங்களுக்கு விட்டு கொடுத்து போறாங்க, பல குடும்பம் நல்லா இருக்கு. நிறைய ஆம்பளை ரோசப்பட்டு பொண்டாட்டி அடிக்க ஆரம்பிச்சா வச்சுக்க, நீ எல்லாம் உங்க அப்பா அம்மா வீட்டுல வாழா வச்சா இருக்கு, புரியுதா?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க.
என்ன?
நீங்க சொன்னீங்களே பெண்ணை அடிக்கிறோம் அடிக்கிறோம், பெண்ணை எந்த ஆம்பளையும் அடிக்கவே கூடாது.
ஆமா. ஏன்?
இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் என்ன தெரியுமா?
என்ன?
பெண்ணுங்கிற பேரு தான்.
ஆஹா
மாதவராய் பிறக்க மாதவம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஓ வர்க்கம் தான் எழுதியிருக்காரு.
ஆஹா.
யாரு?
யாரு?
முண்டாசு கட்டிய மகாகவி பாரதியார்.
பாரதி. ஆமா.
தாய் நாடு தாய்மொழி அப்படின்னு முதல் எழுத்து யாருக்கு வருது?
யாருக்கு?
பட்டம் எங்களுக்கு வருது.
அடே அப்பா.
உனக்கு எங்கேயாவது வருதா?
ஏன்?
கிடையாது. இந்த லட்சணத்துல வரதட்சணை வரதட்சணைன்னு ஒரு பவுனு தங்கம் 90,000 ரூபாய் 1 லட்சத்துக்கு வந்துருச்சு.
ஆமா.
இந்த பொம்பளை பிள்ளையில பெற்றிருக்க தாய் தகப்பெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. எந்த ஆண்களையாவது எங்களுக்கு வரதட்சணையே வாங்காம உன் மகளை அனுப்பிச்சு விடுங்க, நாங்க கண்கலங்காம வச்சு காப்பாத்துறோம், கையை தூக்க சொல்லு.
யாரு?
இவன் குடும்பம் நடத்துற லட்சணத்துக்கு 30 பவுனு நகை, 3 லட்சம் ரூபாய் பணம் அக்கௌண்ட்ல. குண்டியா இருக்காது. தத்திரியை முடிச்ச முண்டைக்கு அப்பாச்சி வண்டி அனைத்து நாங்க கொடுக்குறோமே. மிக்சில இருந்து, ஃப்ரிட்ஜ்ல இருந்து, கட்டில இருந்து, ஏசில இருந்து, வாஷிங் மிஷின் அனைத்து ஜாமான் சட்டோட வரோம். நீ ஒரே ஒரு சாமான் ஆலய மணியின் ஓசையை நான் கேட்டேன், மணியை கொண்டு வந்து கோவிலுக்கு கும்பாபிஷேகம் ஆட்டுற மாதிரி ஆட்டிவிட்டு போயிடுற.
மேடம், இந்த மணி மட்டும் தான் உனக்கு மவுசியா கிடையாது. நான் கேட்கிறேன், வரதட்சணை வரது பேசுறா என்ன?
மணி
எல்லா ஆம்பளை பார்த்தா கேவலமா தெரியுதா?
என்ன?
ஒரு ஆம்பளை நாங்கள் உங்களை கல்யாணம் முடிஞ்சிருக்க முகரைய பாக்குறதே கிடையாது. பரிசம் போட்டு போறதோடு தெரிஞ்ச நீ கோத்தா உங்க டார்ச்சர் பண்ணி வாங்கிட்டு வர்ற. ஏன் உங்க முகர கட்டிக்கு அம்மி அரிச்சா கை மசுறு பட்டுக்கிறோம்ட்டு கோத்தா விட்டது மிச்சி மசுறு.
உட்கார்ந்து மாவாட்டினா உன் குண்டி எடுக்கும்னு கிராண்டு பயிர் இழுச்சு படுக்க பஞ்சு மத்த.
ஆட்டி எல்லாம்
நான் கேட்கிறேன், இத்தனை சீர்வரிசையும் கொடுத்து விடுறோம் கோத்தாங்கொப்பே, நம்ம மகளை கட்டிக்கிட்டு வாழ போற மருமைய வேலைக்கு போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு என் கோத்தா வீட்டுல ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தா குறைஞ்சாடி வாங்க திருட்டு முண்டை.
என்ன? ஆமா, அடி ஆத்தி மறந்துட்டேனே.
நாங்களே வேலைக்கு போய் நோட்டோம்னு இழுத்துக்கிட்டு உக்காந்துக்கிட்டு.
அப்படிலாம் பேசாதீங்க.
இதுல வேற பிரிச்சு, ஒரு பிரிச்சு விலை எவ்வளவுமா?
ஒரு ஃப்ரிட்ஜ் விலை 13,000 ரூபாய் 15,000 ரூபாய் விற்கிறோம்.
15,000 போட்டு வாங்குற பிரிச்சுல பொம்பளைக்கு எண்ணத்தை வைக்கிற அழுகி போன தக்காளி பயிறு, பழைய புளிச்சு போன மோர் பாயிட்டு தயிர் பாயிட்டு. இதே நீ ஒரு வாரம் ஆம்பளை கிட்ட பிரிச்ச கொடுத்து பார், கதவை திறந்தா சும்மா கூலிங் கிட்டமா அடிக்கிருப்போம். ஒத்த கூலிங் பேருக்கு 1.5 மணி நேரம் நிக்க விடுறாங்க முண்டை.
ஏங்க நீங்க சொன்னீர்களே நம்ம மக கஷ்டப்படக்கூடாதுன்னு, நம்ம மாப்பிள்ளைக்கு உன்னுடைய தாய் தகப்பே ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தா என்ன குறைச்சா போயிருவாங்க. This is ATM machine. நான் தான் உனக்கு திருமணம் முடிச்சு மஞ்ச கைத்த அப்படி தாலி கைத்த கழுத்துல ஏத்துன உனைய உனக்கு பெரிய மிஷினா தூக்கிக்கிட்டு வரேனே. டவக்குன்னு போட்டுக்கலாம், டவக்குன்னு எடுத்துக்கலாம், டவக்குன்னு போட்டுக்கலாம், டவக்குன்னு எடுத்துக்கலாம்.
இந்த மிஷின்ல
எந்த மிஷினு கொண்டு வரமோ இல்லை, இந்த மிஷினுக்கு தான் இப்ப மவுசு அதிகம்.
ஏ ராமதாஸ்,
என் காடை எடுத்து சொருவா 1000 ரூபா எடுத்துக்கிறேன்.
நீ இந்த கார்ல திருவாத உன் காடு மாட்டிக்கிற.
அதுல ஒரு ரூபா கூட இருக்காது, வெறும் மிஷினு.
அப்படிலாம் சொல்லாதீங்க. பேங்கே இங்கத்தான்.
அப்படியா சித்தி?
இடத்த காலி பண்றாங்களே மயனே.
ஒரு விஷயம் நல்லா கேளு சித்தி,
உறவு முறை பத்திய எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக வேண்டி நான் பெத்த மய சித்தின்னு அழைக்கிறீங்க. நீ பசிச்சா பால் கேட்ப, நான் எப்படி ஏண்டா விளக்க மாதிரி பிடிச்சுவாய் எடுவட்ட பயன்.
நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன். நீ வத்து மாடு முண்டன்னு எனக்கு தெரியும்.
சித்தி சித்தி நல்லா நொற்றியடா.
அது நடிப்பு வேற, துடிப்பு வேற. சித்தி கொத்தி எல்லாம் உள்ள வெளியே.
தம்பி ரங்கராஜ், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இங்க இருங்க, எக்ஸ்கியூஸ் மீ, நான் சொல்றது புரியுதா?
என்ன சொல்லுங்க சித்தி.
மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காக வேண்டி நம்ம ரெண்டு பேரும் காமெடியா பேசுறோம் வைக்கிறோம்.
சரிங்க சித்தி.
அது ஒரு பக்கத்து இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட மாசம் 30 நாள் நம்ம ரெண்டு பேரும் தான் சந்திக்கிறோம்.
ம்
நான் சந்திக்கக்கூடிய மேடை பூரா உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன
நான் வந்திருக்கக்கூடிய மேடையில இந்த அசிங்கமா பேசுறது, இந்த பேட் வாய்ஸை யூஸ் பண்றது, இந்த கெட்ட கெட்ட வார்த்தைகளை என்கிட்ட பிஹேவ் பண்றது, இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
திருட்டு முண்டை அம்புட்டு நீ தாண்டி பேசுன.
நாடக உலகத்திலேயே அசிங்க வாசம் பேசாத ஒரு பெண்மணி யாருன்னா நான் மட்டும்தான்.
செய்யறதோட சரி.
கருப்பா நீ இருக்கிறது உண்மையாடா? அம்புட்டு இந்த முண்டை தான் பேசுனா, அம்புட்டு பிடிக்காதுன்றானப்பா.
சொல்லுங்க என்ன லூப்புட்டிப்பா?
இங்க பாரு, லூப் டிப் ஓடிக்கு இருக்கு, யூடியூப் ஓடிக்கு.